வா கிருஷ்ணா, இங்கு ஒரு அத்தை இருப்பது உன் கண்களுக்கு இப்போதுதான் நினைவு வந்ததா? இப்படி உட்கார். ஆமா, அது இருக்கட்டும். என் மகன் எல்லோரும் நலமாக இருக்கிறார்களா? என் மருமகள் நன்றாக இருக்கிறாளா?
அத்தை, உன் மக்கள் மருமகள் ஆகியோர்கள் 13 வருட வனவாசம் கழிந்து நலமுடன் வந்து உபலாவியத்தில் தங்கியிருக்கிறார்கள். கூடிய சீக்கிரம் உன்னை வந்து தரிசிப்பதாக சொல்ல சொன்னார்கள். நான் பாண்டவர்களுக்காக நாடு வேண்டி துரியோதனிடம் தூதாக வந்தேன். வந்தும் பிரயோஜனமில்லை.
என்ன, துரியோதனன் சொன்னபடி என் மக்களுக்கு பாதி ராஜ்யம் தரவில்லையா?
பாண்டவர்களுக்கு பல் விளக்கவும் மண் தரமாட்டேன் என்று மறுத்து விட்டான்.
ஐயோ,
ஐவர்கள் முடிந்தால் போரிட்டு பெற்றுக் கொள்ளட்டும் பூமியை என்று இறுதியாக சொல்லிவிட்டான்.
இது என்ன கொடுமை
நால்வகை சேனையுடன் போருக்கு வருவேன் என்று உறுதியும் அளித்து விட்டான்.
கிருஷ்ணா, இது என்ன கொடுமை! அப்படியான என் மக்களுக்கு நல்ல காலமே இல்லையா? அவர்களுக்கு ஒரு வழியே இல்லையா? சொல் கிருஷ்ணா, சொல்.
என்ன செய்வதத்தை? எதற்கும் இன்னொரு முறை துரியோதனனும் சொல்லி பார்ப்போம். அதன் பிறகு ஆண்டவன் செயல்.
கண்ணா, இதற்கு ஒரு வழியே இல்லையா? என் மக்களுக்கு எந்தவித கஷ்டமும் இல்லாமல் இனி நீதான் காப்பாற்ற வேண்டும்.
எதை சொன்னாலும் இப்போதைக்கு துரியோதனன் கேட்பதாக இல்லை. போர் நடப்பது என்னவோ உறுதி. இருந்தாலும் நான் ஒரு இறுதியாக முயற்சி செய்து பார்க்கிறேன். அத்தை, நீங்க உங்களிடத்தில் ஒரு முக்கியமான விஷயமாக உங்களிடம் வந்தேன். என்னிடம் ஒழிக்காமல் உண்மையை சொல்ல வேண்டும்.
என்ன அது? கொஞ்சம் விளக்கமாக சொல்.
அத்தை, நீங்கள் சிறு வயதில் தாய் வீட்டில் கன்னி மாடத்தில் இருந்த பொழுது அங்கு ஒரு ரிகீஸ்வரர் வந்து விரதமளிக்க அவருக்கு நீ பணிவிடை செய்ய சந்தோஷித்த அந்த பெரியவர் உமக்கு 5 தேவ மந்திரங்களை உபதேசம் பண்ணி போக, அந்த 5 மந்திரத்தில் ஒரு மந்திரத்தை நீ பரீட்சிக்க எண்ணி உபதேசம் பண்ண உடனே சூரிய பகவான் தோன்றி உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும்படி கற்பதானம் செய்ய கல்யாணமாகாத கன்னிப்பெண் குழந்தை பெற்றுவிட்டாளே என்று உலகம் பழிக்குமே என்று பயந்த நீ அந்த குழந்தையை ஒரு பெட்டியில் வைத்து சிந்து நதியில் விட்டதாக கேள்வி. இது உண்மைதானா அத்தை?
அது இருக்கட்டும், ஏதோ முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்று சொன்னாயே, அதை முதலே சொல் கண்ணா.
அத்தை, இங்கு இருக்கின்றானே கர்ணன், அவன்தான் அந்த குழந்தை.
என்ன, கர்ணன் என் மகனா?
ஆமத்தை, நீ ஆற்றில் விட்ட அந்த குழந்தையை அந்த நதி அடித்துக் கொண்டு போய் கங்கா நதியில் விட அங்கு திருதராட்டிருடைய சாரதியாகிய சூதனும் அவர் மனைவி ராதையும் அந்த குழந்தையை கண்டெடுத்து வந்து அசிரியர் வாக்கியப்படி அக்குழந்தைக்கு கர்ணன் என்று பெயரிட்டு வளர்க்க அவன் வளர்ந்து சகல சாஸ்திரமும் உணர்ந்து பரசு மேன்மையிட்டு இருந்தான். அவனை துரியோதனன் கண்டு சிநேகம் கொண்டு அங்க தேசத்திற்கு அரசனாக்கி சுயமரத்தால் திருமணமும் முடித்து வைத்து தனது சகண்ட அகல சாம்ராஜ்யம் முழுவதையும் அவன் கையில் ஒப்புவித்து ஏக சக்கராதிபதிய சேனாதிபதியாக்கி வைத்திருந்தான். அந்த கர்ணனை வெல்பவர் இந்த மண்ணிலும் இல்லை, அந்த விண்ணிலும் இல்லை.
அப்பேற்பட்ட திரமசாலியா என் மகன் கர்ணன்?
அத்தை, அந்த கர்ணனுக்கும் நமது அர்ஜுனனுக்கும் பூர்வத்திலேயே ஜென்ம பகை ஏற்பட்டிருக்கிறது என்பது நான் அறிகிறேன். ஒருவேளை இப்பொழுது இரு தரத்தவர்களும் போர் செய்ய எத்தனித்திருக்கிறார்கள். ஒருவேளை போர் நடந்தால் அர்ஜுனனையும் மற்ற மக்களையும்
ஐயோ கண்ணா, என்ன இது? தொட்டிலே ஆட்டிவிட்டு பிள்ளையும் கிள்ளி விடுகிறாயே. இதற்கு ஒரு உபாயமே இல்லையா? சொல் கிருஷ்ணா, சொல்.
என்ன செய்வது அத்தை? விதி என்பது வெல்ல முடியாத ஒன்றாயிற்று. இருந்தாலும் நான் ஒரு உபாயம் சொல்கிறேன், அதன்படி நீ நடப்பாயானால் ஒருவேளை நல்லபடியாக நடந்தாலும் நடக்கலாம்.
சொல் கண்ணா, சொல். நான் என்ன செய்ய வேண்டும்? உடனே செய்து முடிக்கிறேன், அதன்படி நடக்கிறேன்.
அத்தை, நீ உடனே அந்த கர்ணனிடம் சென்று நான் தான் உன் தாய் என்று விளக்கமாக கூறி, பாண்டவர்கள் உனக்கு சகோதரர்கள் என்று சொல்லி, நீங்கள் 6 பிள்ளைகள் இருக்க நான் இப்படி அவதிப்படுவதா என்று நயமாக பேசி, நீ இப்பொழுது பாண்டவர்களில் இருக்கும் இடத்துக்கு வந்துவிடு, அவர்கள் பணிவிடை செய்ய நீ அரசாட்சி செய்யலாம் என்று அழுது புலம்பி எப்படியாவது கர்ணனை இங்கு கூட்டிக் கொண்டு வந்துவிடு.
பிறகு உமது பிள்ளைகளுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அதுவும் நல்ல யோசனைதான். இதோ இப்பொழுதே போகிறேன், போய் முடிக்கிறேன்.
அத்தை, ஒருவேளை நீ எவ்வளவு எடுத்து கூறியும் கர்ணன் வர மறுப்பானாகில் அவனிடம் 2 வரமாவது பெற்று வாரும்.
வரமா? என்ன சொல்கிறாய்?
அதாவது ஒன்று, அர்ஜுனனை கொல்வதற்கென்றே வைத்திருக்கும் அச்சுவசேனன் என்னும் நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது ஒரு முறைக்கு மீது மறுமுறை பிரயோகிக்க கூடாது. 2, அர்ஜுனன் ஒருவனை தவிர மற்ற நால்வரையும் எக்காரணத்தை கொண்டும் கொல்லக்கூடாது. இந்த 2 வரங்களையும் பெற்று வாரும்.
கோபாலா, இது என்ன கொடுமை! விடக்கூடாது என்று சொன்னார் அது என் மகன் கர்ணன் உயிருக்கு ஆபத்து வருமே. என் மகனை இழக்க என் மனம் சம்மதிக்குமா? சொல் கிருஷ்ணா, சொல்.
அத்தை, இருந்தாலும் உங்களுக்கு பேராசை அதிகம்.
இதப்பா, ஒரு முறைக்கு மேல் மறுமுறை நாகாஸ்திரத்தை விடக்கூடாது என்று சொன்னார். அந்த வரம் பெற்றுவிட்டால் என் கண்ணன் உயிருக்கு ஆபத்து வரும். ஆனால் அந்த வரத்தை பெறாவிட்டால் என் மகன் அர்ஜுனன் இறந்து போவானே. ஐயோ, நான் என்ன செய்வேன் என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. பிச்சைக்கு பிச்சையும் போய் ஒரு காசு நாமமும் போச்சு என்று பழமொழி வாய்த்ததே. அது மட்டுமா, கழுதை மெப்பை கண்டு கரைத்த மாவை வட்டிக்கு விட்டான் என்ற கதையும் வாய்த்ததே. உனக்கு நெல்லுக்கு உழைக்க போய் பழக்கு நெல்லை பறி கொடுத்த நிலை ஆகிவிடுமே. கண்ணா, கண்ணா, நான் என்ன செய்வேன் கண்ணா, நான் என்ன செய்வேன்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
அத்தை, உன் மக்களாகிய பாண்டவர்கள் பஞ்சபூதம் போலவும் 5 தலை பாம்பு போலவும் பொருந்தி இருப்பவர்கள். பஞ்சபூதத்தில் ஒரு பூதம் குறைந்தாலும் உலகம் குறைந்து போகும். 5 தலை பாம்பில் ஒரு தலை போனாலும் பாம்பு இறந்துவிடும். அதேபோல் 5 பேரில் ஒருவர் இறந்தாலும் மற்ற நால்வரும் உடனே மடிவார்கள். நீ அருமையாக பெற்றெடுத்து ஈ எறும்பு கடிக்காமல் பாதுகாத்து வளர்த்து வந்த இந்த பாண்டவர்கள் இறப்பது பெரிதா? நீ இன்னார் என்று அறியாத, எடுத்து வளர்க்காத, இப்போது பிள்ளை என்று உணர்ந்த அந்த கர்ணன் இறப்பது பெரிதா?
நன்றாக யோசித்துப்பார். பிறகு நான் ஏதோ சொன்னேன் என்று நாளை ஒரு காலத்தில் என் மீது பழி சொல்லக்கூடாது. பூர்ண சம்மதம் இருக்குமானால் போய் வாரும். பிறகு உமதிஷ்டம். நான் வருகிறேன்.
வணக்கம் அண்ணா. தேடி.
என்ன, பாண்டு பூபதியின் பட்டத்தரசி என்னை காண வருகிறார்களா? ஆஹா, நான் செய்த பாக்கியம். வாருங்கள் தாயே, வரவேண்டும் வரவேண்டும். தாயே, தங்களின் திருவடி என் மாளிகையில் பட நான் என்ன தவம் செய்தேனோ. தாயே, இப்படி அமருங்கள். தாயே, யாது வேண்டி என்னிடம் வந்தீரோ?
மகனே கர்ணா, நான் உன்னை பெற்றெடுத்த தாய். நான் தானப்பா உன்னை பெற்றெடுத்த தாய்.
அம்மா, இந்த பிறப்பரியா பாவிக்கு ஆறுதல் அளிக்க இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல என்னிடம் வந்தீரா தாயே? அம்மா, தங்களின் பெருந்தன்மையை என்னவென்று பாராட்டுவே. ஆஹா, பெண்மையின் சிகரமல்லவோ தாங்கள்.
ஐயோ தெய்வமே, இது என்ன சோதனை! நான் பெற்ற மகனிடமே நான் தான் உன் தாய் என்று நிரூபிக்கும்படி நிலைமையாகிவிட்டதே. நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்? கர்ணா, உண்மையைத்தான் சொல்கிறேன், நான் தான் உன்னை பெற்றெடுத்த தாய். என்னை நம்பு.
அம்மா, இப்படிப்பட்ட தாய்மார்களை பார்த்து பார்த்து என் காதுகள் புளித்து விட்டன. இப்படிப்பட்ட தாய்மார்களை பார்த்து பார்த்து என் கண்கள் ஒளிமழுங்கி விட்டன. இனி இப்படிப்பட்ட சோதனை வேண்டாம் தாயே. வந்த காரணத்தை கூறுங்கள்.
கர்ணா, என் மகனே, உன்னை பெற்றெடுத்த அந்த தெய்வத்தின் மீது சத்தியமாக சொல்கிறேன், நீதானப்பா என் மகன், நீதான். நான் சொல்வதை நம்பு, நான் உண்மையைத்தான் சொல்கிறேன்.
அம்மா, உண்மையாகத்தான் சொல்கிறீர்களா?
ஆமா.
அப்படியானால் நான் வழக்கமாக செய்யும் சோதனையை செய்வேன். அதற்கு தாங்கள் வருத்தப்படக்கூடாது.
சொல்லப்பா,
அது வேறொன்றும் இல்லை அம்மா.
சொல். நீ எதை செய்தாலும்
என்னை பெற்று பேழையிலே வைத்து ஆற்றிலே விட்ட என் மாதா அவள் கட்டியிருந்த பாதி வஸ்திரத்தையும் வைத்து என்னுடன் அனுப்பியிருந்தார். அந்த வஸ்திரத்தை எடுத்து என்னிடம் நான் தான் உன் தாய், நான் தான் உன் தாய் என்று வரும் தாய்மார்களிடம் உடுத்த சொல்லி கொடுப்பேன். அதை அவர்கள் தொட்டவுடன் கத்தி கதறி கொண்டு ஓடிவிடுவார்கள்.
அப்படியா? இதப்பா, இங்கே இருக்கிறேன். அந்த வஸ்திரத்தை முதலில் எடுத்து கொண்டு வா. போ.
இதோ தாயே, கொண்டு வருகிறேன். இதோ தாயே. அம்மா,
மகனே, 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 என் மகனே கண்ணா.
அம்மா, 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 தாங்களா என் தாய்? என்னை ஈண்டெடுத்த தெய்வம் தாங்கதானா தாயே?
ஆமாப்பா.
பாண்டவர்கள் என்னும் உத்தமர்களை பெற்றெடுத்த பத்தினி தெய்வமா என் தாய்? இந்த உலகில் எவரும் பெற முடியாத பேரல்லவா பெற்று விட்டேன்.